கௌதம் செல்ல இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கௌதமும் Indira வும் கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இந்த விஷயத்தை அக்காட்டையும் சொல்ல முடியாது, வீட்டில் இருக்க யார்ட்டையும் சொல்ல முடியாது, நம்ம தான் வந்து சமாளிச்சு ஆகணும். என்ன பண்ணலாம்? ஆமாம், இது மட்டும் நமக்கு தெரியுங்கிற விஷயம் மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் பெரிய பிரச்சனையாயிடும். ஜேபி வந்து என்ன பண்ணுவானே தெரியாது. ஜேபிக்கு இந்த ரகசியம்லாம் தெரியாதுல்ல, சத்தியமாக தெரியாது. ஜேபியோட ஆளுங்க மொத்தம் 3 பேர் இந்த வீட்டில் இருக்காங்க. கௌரி, கதிர், ராகினி 3 பேர் சேர்ந்து ஜேபிக்கிட்ட அந்த தகவல் சொல்லிட்டா போதும், அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னது Indira அம்மா தனியாக பேசிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே. ஜேபிக்கு எதிராக திட்டம் போட்டாங்கன்னா அதை ஒட்டு கேட்டு சொல்லுவோன்னு சொல்லி அவங்களும் ஒட்டு கேட்க முயற்சி பண்ணுறாங்க. இருப்பினும் வந்து தூரத்தில் இருக்கனால ஒன்றும் சரியாக வந்து காதில் விழுவ மாட்டேங்குது நம்ம கௌரிக்கு. ச்சே, இவங்க பேசுகிறதே கேட்க மாட்டேங்குதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ காவியோட குழந்தைய தூக்கிட்டு வந்தாங்களே, அவங்க கூட இருக்கிறவங்க தான் பார்த்துட்றாங்க. அச்சச்சோ, என்னது இவ்வளோ நேரம் ஆச்சு, அந்த அம்மாவை காணோம் அப்படிங்கிறப்ப விசாரிக்கலான்னு வரப்போ தான் அந்த அம்மா வந்து இப்போ உள்ளே இருக்காங்க. அது எல்லா விஷயமும் அவருக்கு வந்து தெரிஞ்சிச்சு போல இருக்குது. இப்போதைக்கு நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம், அவர்கிட்ட எந்த இன்ஃபர்மேஷன் கேட்காட்டாலும் அப்புறமேட்டு பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த ஒரு நபர். குழந்தைக்கு அப்பா நம்ம தான் சொல்லி தூக்கிட்டு வந்துட்டா ஈஸியாக வந்து அவங்கள ஏமாற்றிடலாம், அதுக்கப்புறம் பணம் காசு எவ்வளோ வேணான்னு கேட்கலான்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த ஒரு நபர். அதே மாதிரி வராங்க. Indira கௌதம் வாசலில் வந்து தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கப்ப, நேத்தி என்னோடய மனைவி இங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க சார், குழந்தைக்கு பால் டப்பா தான் வாங்கலான்னு போனப்போ அவங்க வந்து கீழே வந்துட்டாங்க, அப்புறம் நாங்கள் தூக்கிட்டு போயிட்டோம், இங்கே இருக்குன்னு சொன்னாங்க சார், அதனால தான் நான் இங்கே வந்தேன், தயவு செஞ்சு என் குழந்தைய வந்து கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கௌதம், இவர் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இல்லை சார், நான் தான் சார் அப்பா, கஷ்டப்பட்டு பெற்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல அந்த ஒரு நபர். அச்சச்சோ, சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு, அதுவும் குழந்தைக்காக. பரிசு கொடுத்துட வேண்டியதான். பரிசெல்லாம் ஒன்றும் வேணாமா, கொடுத்தீங்கன்னா என் மனைவி நானும் நிம்மதியாக இருப்போம், பார்க்காம என் மனைவி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அச்சச்சோ கௌதம், உனக்கு புரியுதா? சாருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துருங்க. பரவாயில்லம்மா, நான் உங்களை என்னமோ ஏதோ நினச்சேன், ஆனால் நீங்கள் தாராள பிரபுவாக இருக்கீங்க, நீங்கள் கொடுக்கறத நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நபர் வந்து சொன்னோன்னே பொழிச்சு பொழிச்சுன்னு கன்னத்திலே அடிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை வந்து கௌரி பார்த்துட்றாங்க, ஜேபியோட அசிஸ்டண்ட்டு. எதுக்காக இவங்க இப்படி இவரை அடிக்கணும், ஒன்றுமே புரியலையே, இதுக்கு பின்னாடி என்ன சூழ்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க கௌரி. நீ தான் அப்பாவாடா, சொல்கிறா சொல்கிறான்னு சொல்லி அடிக்கிறாங்க அந்த இடத்துல. நீ யார் என்ன ஏதுன்னு நல்லாவே தெரியும், நீ தானடா எங்களை ஏமாற்றி செல்ஃபோனை வேறு வண்டியில் போட்டுட்டு போன, எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கௌதம். அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அது எப்படி சார் உங்களுக்கு தெரியும்? டேய், உன்னை பற்றி இருக்கிற முழு விவரமும் தெரியும்டா, நீ ஏன் வந்து வசமாக வந்து சிக்கிட்ட? Indira இவனெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். இவனெல்லாம் உண்டில்லைன்னு ஆக்கணும், சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து வெளுவெளுன்னு வெளுக்கிறாங்க.
போலீஸ்க்கு வந்து கால் பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது அவங்க துண்டை காணும் துணியை காணும்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல கௌதம் இவெல்லாம் ஒரு சாதாரண ஒரு ஆள் தான், என்ன பண்ணுறது, இது மாதிரி ஆளுங்களையும் இந்த உலகத்தில் சமாளித்து தான் ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம Indira வும் கௌதமும் இந்த விஷயத்த வந்து கேட்டுட்டாங்க. நம்ம கௌரி உடனே வந்து ஜேபி ஐயாவுக்கு முதல்ல சொல்லணும், ராகினி அம்மாவுக்கும் சொல்லணும். ராகினி அம்மாவுக்கு சொல்கிறத விட ஜேபி ஐயாவுக்கு வந்து சொல்லிடணும்னு சொல்லிட்டு, ஐயா ஒரு முக்கியமான விஷயம் என்ன, Indira வோட திட்டம் என்ன? ஐயா நம்ம ஊரளவு தேடிக்கிட்டு இருந்தோம்ல ஜெயாவோட பேத்தி, அந்த குழந்தை ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு வந்துடுச்சு. ஏய் என்னடி சொல்கிற, ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு வந்துடுச்சா? ஆமாயா, அது மட்டும் இல்லை, அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போனாங்களா அவங்க யார் என்ன ஏது எல்லா விவரமும் வந்து நம்ம Indira வுக்கும் கௌதமுக்கும் தெரிஞ்சிச்சு போல இருக்கு. அவங்கள அடித்து துரத்திட்டாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, அவங்களுக்கு நல்லாவே தெரியுது இதுதான் ஜெயாவோட பேத்தினை. இப்போ நம்ம என்னையா பண்ண போகிறோம்? நம்ம ஏதாவது ஒரு தீவிரமான திட்டத்தை வந்து இறங்க வேண்டியதான். முதல்ல ராகினிகிட்ட இந்த தகவலை சொல்லுன்னு சொல்லி ஜேபி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல கௌரி கிட்ட.